Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கனிஷ்கா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, தாத்தா, அம்மாச்சி, அஞ்சித்தி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா எம் கே ரஞ்சித் குமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கேசவன். சிவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சேவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி சுமதி செந்தில்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு செந்தில்குமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகள் அபி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகன் தருண் அவர்கள் சார்பாகவும் மற்றும் M R S brother M K Pettai நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வீவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திருமதி சுமதி அவர்கள். நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரியா தர்ஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு சோலை ராஜா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் அன்பு ராம்ராஜ்யம் பேரூர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஜியாபுரம் நண்பர்கள் சார்பாக அண்ட் ஸ்ரீரங்கம் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.